Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டையை அடுத்த சின்னக்குப்பம் பகுதியில் சாலையோர பள்ளத்தில் கார் கவிழ்ந்த விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், வணக்கம். இந்த விபத்தானது எப்போது நேர்ந்தது, காரணம் என்னவாக சொல்லப்படுகின்றது, முதற்கட்ட விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஸ்ரீஜா. உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள சின்னக்குப்பம் கிராமத்தில் கேரளாவிலிருந்து சென்னை நோக்கி சென்ற கார் தூக்க கலக்கத்தில் இருந்த ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 7 பேர் படுகாயமடைந்தனர். சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்தவர் சுகுமார் வாடகை கார் ஓட்டுநராக கேரள மாநிலம் குருவாயூரில் நடைபெற்ற உறவினர் வீட்டு திருமணத்திற்கு தனது தாய் அம்முக்குட்டி, சகோதரர் பிரதீப், மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் ஒரே காரில் சென்று திருமணத்தை முடித்துவிட்டு மீண்டும் சென்னைக்கு காரில் சென்று கொண்டிருந்தனர். காரை சுகுமார் ஓட்டி வந்தார். இந்த கார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள சின்னக்குப்பம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது சுகுமார் தூக்க கலக்கத்தில் இருந்ததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் திடீரென சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் சுகுமார், அம்முக்குட்டி உட்பட காரில் வந்த 4 பெண்கள் உட்பட 7 பேர் படுகாயமடைந்தனர். இதை நேரில் பார்த்த அப்பகுதி மக்கள் உடனடியாக காயமடைந்தவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து குறித்து திருநாவலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். சீதா.
முதற்கட்ட விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.